நான் தமிழ் கற்றதே தேவாரம், திருவாசகம், ஆன்மீக நூல்கள் இதையெல்லாம் படித்துத்தான் தமிழே கற்றேன். நான் பேசத் துவங்கியதே பொது மேடைகளில் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்தித்தான் பேசவே துவங்கினேன். சிந்திக்க துவங்கியதே பெருமானின் ஆலயத்தை தரிசித்து அதை பார்த்து அவரை பற்றிய கதைகள் கேட்டு அந்த புராணங்களை உள்வாங்கி அப்படித்தான் சிந்திக்கவே துவங்கினேன். அதனால நான் பேசத் துவங்கியதே மேடையில் ஆன்மீக சத்தியங்களை பேசி அப்படித்தான் பேசவே துவங்கினேன். எழுதத் துவங்கியதே ஆன்மீக புத்தகங்களை படியெடுத்து அவைகளை எழுதி அப்படித்தான் எழுதத் துவங்கினேன். நடக்கத் துவங்கியதே அண்ணாமலையார் ஆலயத்தை வலம் வருவதும் கிரிவலம் வருவதும் தான், அப்படித்தான் நடக்கவே துவங்கினேன். அதனால வேதநெறி தழைத்தோங்க மிகுசைவ துறை விளங்க பூத பரம்பரை பொலியவே என் வாழ்க்கையில் எல்லா செயல்களையும் செய்ய துவங்கியதனால் வேற ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற ஆப்ஷனே என் மனதில் இது வரைக்கும் வந்ததும் கிடையாது, அதை பற்றி சிந்தித்ததும் கிடையாது, ஆப்ஷனே கிடையாது. அதான் உண்மை. இதுதான் ஆன்மீக வாழ்க்கை தான் வாழ்க்கை. அதுக்காகத்தான் பிறந்தேன், அதைத்தான் வாழறேன், அதைத்தான் வாழ்வேன், அவ்வளவுதான். <laughs>
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.